அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீட்டில் பல்லி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு இந்த மாதிரியான பலன்கள் தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக நம்ம வீட்டில் பல்லி இருக்குது அப்படின்னா குலதெய்வத்தினுடைய ரூபமாகவும் நம்ம முன்னோர்களுடைய ரூபமாகவும் பார்க்குறோங்க. இதுதான் காலாகாலமாக நம்ம பார்த்துட்டு வரோம். சில வீடுகளில் பல்லி நடமாட்டம் இருக்கும். சில வீடுகளில் எங்கள் வீட்டில் பல்லியெல்லாம் இல்லவே இல்லைப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பல்லி இல்லாத வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக இருக்காது. அப்படியும் இருந்தது அப்படின்னா அது நல்லது கிடையாது. ஏன்னா மகாலட்சுமியினுடைய அம்சமாகத்தான் அந்த பல்லியை பார்க்குறோம். கண்டிப்பாக அந்த பல்லி இருந்தால் தான் அது வீடு வீடாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிச்சயமாக ஓரிரு பள்ளியாவது வீடுகளில் இருக்கணும், அதுதான் நல்லது. அப்போ தான் அந்த வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு அர்த்தம். அமானுஷ்யமான சக்திகள் இருக்கக்கூடிய இடத்துல பல்லி நடமாட்டம் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு நம்பிக்கை. அதனால் பல்லி இருக்குது அப்படின்னு சொன்னாலே அந்த இடம் ஒரு நேர்மறை ஆற்றல் நிறைந்ததாகவும் தெய்வத்தினுடைய அருள் இருக்கக்கூடிய ஒரு வீடாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். இது மட்டும் இல்லாமல் நமக்கு வரக்கூடிய கஷ்டத்தை எல்லாம் இந்த வாயில்லா ஜீவன் தான் எடுத்துக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டுக்கு ஒரு துன்பம் வரக்கூடிய சமயத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய நாய், பசு அல்லது பறவை இதில் ஏதாவது ஒரு உயிரினம் நம்ம வளர்க்கும் போது நமக்கு வரக்கூடிய கஷ்டத்தையெல்லாம் அந்த உயிரினம் எடுத்துக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் நல்லது கெட்டதை சொல்லக்கூடிய சக்தி இந்த பல்லிக்கு உண்டு அப்படின்னு காலகாலமாக நம்பப்படுதுங்க. சரி, நம்ம வீட்டு பூஜை அறையில் பல்லி இருந்தால் என்ன பலன்? முக்கியமாக நம்ம வீட்டு பூஜை அறையில் இருந்தால் ஏதாவது ஒரு குறையோ, அல்லது நான் இந்த இடத்துல எங்கள் வீட்டில் பார்த்தேன் இதனால் ஏதாவது ஒரு குறையோ, எங்கள் வீட்டில் நான் அடிக்கடி இறந்து போன பல்லியை பார்க்குறேன் இதனால் ஏதாவது நடக்குமோ அப்படின்னு நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகத்தை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம தீர்த்துக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய வீடுகள்லையும் இந்த பல்லி நடமாட்டம் எப்படி இருக்கும், பல்லி சொல்லக்கூடிய அந்த சகுனம் அப்படிங்கிறது நீங்கள் அதை கேட்பீங்களா? அதாவது ஒரு ஒரு சத்தம் போடுது அப்படின்னா, ஒரு விஷயம் நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது அந்த பல்லி சத்தம் போடுது அப்படின்னா அதில் நிறைய நல்லது இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் உணர்ந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் மகாலட்சுமி தாயே போற்றி போற்றி, ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஏதாவது தோஷம் இருக்குது, கெட்ட நேரம் நடக்குது, இதனால தான் எனக்கு எப்போ பாரு கெட்டதும் பிரச்சனையும் நடந்துகிட்டே இருக்குது அப்படின்னெல்லாம் வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அதை எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். இனிமே உங்களுக்கு வரக்கூடிய எல்லா கஷ்டத்திற்கும் சரியான பரிகாரங்கள் சொல்லி அந்த கஷ்டங்கள் வராமல் தடுக்கப்படும். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன்.
சரி, நம்ம இந்த பல்லியை பற்றி பார்த்துட்ருக்கோம். உங்கள் வீட்டில் பல்லி இருக்குது அப்படின்னா அதை அப்படியே விட்டுருங்க. உணவுப் பொருட்களில் மட்டும் அது விழாமல் பார்த்துக்கோங்க, அது ரொம்ப நல்லது. அதே போல் பல்லியை அடித்து கொன்று நம்ம வெளியில் தூக்கி போடுறது இதெல்லாம் செய்யக்கூடாதுங்க. அது சில பேர் செய்வாங்க, ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. அதே போல் சில பேர் வீட்டில் பீரோவுக்கு அடியில், பூஜை அறையில், சாமி படத்துக்கு பின்னால் இப்படியெல்லாம் பல்லி சத்தம் எழுப்பாமல் இருக்கும். இப்படி ஒரு வீட்டில் பல்லி இருந்து அது சத்தம் எழுப்பலை அப்படின்னாலும் அது ஏதோ ஒரு அபசகுணத்துக்கு அறியா அறிகுறி அப்படின்னு தான் சொல்கிறாங்க. வாரந்தோறும் வெள்ளிக்கிழமையில குலதெய்வத்தை நினைத்து வீட்டில் பால் சாம்பிராணி போட்டு அந்த புகையை வீடு முழுவதும் காண்பித்தா ஐந்து வாரம் வெள்ளிக்கிழமை இதே போல் நாம் செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள்லாம் நீங்கும், பல்லி மீண்டும் சத்தமிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா பல்லி சத்தம் போட துவங்கும், ஒரு ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கிடைக்கும், குலதெய்வத்தினுடைய ஆசையும் உங்கள் வீட்டுக்கு கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதுபோல் நீங்கள் சில நல்லது கெட்டதை சிந்திக்கும் போது சில முடிவுகளை எடுக்கிறதுல தடுமாறும் போது இந்த பல்லி சத்தம் போடும். அப்போது நம்மை அறியாமல் நமக்கு ஒரு பாசிட்டிவான எனர்ஜி வரும். இந்த வேலையை செய்தால் சரியாக வரும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை கிடைக்கும், ஒரு தீர்மானம் கிடைக்கும். இப்படி பல்லியினுடைய சத்தம் நமக்கு நன்மையை கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. சரி, பல்லி சத்தம் போடாமல் இருக்கக்கூடிய பட்சத்தில் நம்ம என்ன செய்யலாம்? கவலைப்படாதீங்க. பால் சாம்பிராணி தூபம் போடுறது ரொம்ப நல்லது அப்படின்னு பார்த்தோம். அதோடு பல்லி சத்தம் போட்டுக்கு போட்டுக்கொண்டே உங்கள் வீட்டில் இருந்தால் அந்த குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதமும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத உணர்த்துது. பள்ளியும் நம்மளுடைய வீட்டில் நடமாடக்கூடிய ஒரு தெய்வம் தான் அப்படிங்கிறது உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும். குறிப்பாக நாம் இந்த பள்ளியை பூஜையில் பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த அந்த மகாலட்சுமி தாயவே பார்த்தது போல் அப்படின்னு சொல்லலாம். அதனால் உங்களுக்கு இனிமே வரக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் எதுவும் இருக்காது. முக்கியமாக செல்வ செழிப்போடு இருக்கிறதுக்கான ஒரு அறிகுறி அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்களும் பூஜை அறையில் பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதே போல் இந்த பல்லியை நம்ம மேலே உடம்புல விழுந்துச்சு அப்படின்னா நம்ம நிறைய விஷயங்கள், ஐயோ என் மேலே இந்த இடத்துல விழுந்துருச்சு, இதனால் ஏதாவது பிரச்சனை வருமா, அப்புறம் இதனால் எனக்கு ஏதாவது ஆயிடுமோ அப்படின்னு சொல்லி பயந்துப்பாங்க. நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் பல்லி விழுந்த பலன்கள் ஏழு நாட்களுக்கு மட்டும்தாங்க இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பல்லி விழக்கூடிய சாஸ்திரங்கள் சொல்லக்கூடிய பலன்களின் அடிப்படையில் தான் தலை, மூக்கு, புருவ மத்தியில், வாய், மேல் உதடு, கை, வலது மணிக்கட்டு, இடது கை விரல், இடது விலா எலும்பு, முதுகு, மார்பு, தொடை, கால் விரல் நகங்கள், பாதம் போன்ற பாகங்களில் பல்லி விழுந்தால் அது அபசகுணமாக கருதப்படுது. இவற்றில் விழுந்தா தீய பலன்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படி தோஷம் அல்லது தீய பலன்களை தரக்கூடிய உடல் பாகங்களில் பல்லி விழுந்தது அப்படின்னா உடனடியாக தலைக்கு குளிச்சுட்டு இஷ்ட தெய்வத்தை மனதார வழிபட்டுட்டீங்க அப்படின்னாலே போதுங்க, எந்த விதமான பிரச்சனையும் நம்மை அண்டாது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் நம்ம வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் அல்லது விநாயகர் கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க, அதுவும் மிக மிக நல்லது. அப்படி செல்ல முடியல, அது என்னால் இந்த நேரத்தில் வெளியில் போக முடியல அப்படின்னா வீட்டிலேயே கூட விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. இஷ்ட தெய்வத்துக்கு உரிய மந்திரத்தை தொடர்ந்து உச்சரிக்கிறதால தீய பலன்கள் குறைந்து நன்மைகள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் முடிந்தவர்கள் காஞ்சிபுரம், திருச்சி, திருப்பதி ஆகிய கோவிலுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய பள்ளி உருவத்தை தரிசித்து வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா அதுவே ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நிறைய கோவில்களில் பள்ளி சிலையாக இருக்கக்கூடிய உருவத்தை வச்சுருப்பாங்க. இதெல்லாம் நம்மளுடைய முன்னோர்கள் நமக்காக செய்து வைத்த ஒரு ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அப்படிதான் காஞ்சி வரதராஜர் பெருமாள் கோவிலில் கூட பள்ளியினுடைய உருவங்கள் பதிக்கப்பட்டிருக்கும். அதெல்லாம் புராணங்கள் வழியாக தொடர்பு கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். எப்படிப்பட்ட பள்ளி தோஷம் இருந்தாலும் அந்த பள்ளி உருவத்தை தொட்டு நம்ம வணங்கிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு எந்த விதமான தோஷமும் ஏற்படாது அப்படின்னு சொல்கிறாங்க. சாஸ்திர முறை முறைப்படி மட்டும் இல்லாமல் ஆன்மீக ரீதியாகவும் வழிபாட்டில் பள்ளிக்கு ரொம்பவே முக்கிய இடம் கொடுக்குறேங்க. நம்மளுடைய நாம் இறைவனிடம் முக்கியமான விஷயமாக முறையிடும் போது பள்ளி சத்தமிடுது அப்படின்னா, அதாவது ஒரு பூஜை அறையிலேயே அந்த பள்ளி இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். நீங்கள் கண்ணை மூடி ரொம்ப ஆத்மார்த்தமாக ஆழமான ஒரு வேண்டுதலில் இறங்கியிருக்கீங்க. நீங்கள் அப்படி சாமி கும்பிட்டுருக்கும் போது உங்கள் அந்த பள்ளி பூஜை அறையில் இருந்து சத்தமிடுது அப்படின்னா நம்மளுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறப் போகிறது அப்படின்னு தான் அர்த்தம். அதுக்கு கடவுள் ஒப்புதல் அளித்து விட்டார் அப்படிங்கிறது அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவில், திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில், திருப்பதி ஏழுமலையான் கோவில் ஆகியவற்றில் பள்ளியினுடைய உருவத்தை தொட்டு வணங்குவது மிக முக்கியமான ஒரு வழிபாடாகவே பார்க்கப்படுதுங்க. பள்ளியை தொட்டு வழிபடுறதால நம்மளுடைய தோஷங்கள் அனைத்தும் நீங்கி துன்ப நிலை மாறி நன்மைகள் நடக்க துவங்கும் அப்படிங்கிறது தான் சொல்கிறாங்க. இறைவன் நேரில் வந்து நம்மக்கிட்ட பேச முடியாதுங்க. இதனால தான் இந்த மாதிரியான ஒரு வாயில்லாத ஜீவன் மூலமாக நன்மை தீமைகளை நமக்கு ஒரு குறிப்பின் மூலமாக அறிவுறுத்துறாங்க அப்படின்னு இந்த பள்ளி சொல்லக்கூடிய பலனுக்கு சாஸ்திரங்கள் சொல்லுது. காகம் கத்துவது, பல்லி கத்துவது, உடல்ல பல்லி விழுவது, காகம் தலையில் அடிப்பது, இதெல்லாம் போன்ற சில குறிப்பிட்ட அறிகுறிகளால் கடவுள் நமக்கு எச்சரிக்கை விடுப்பார் அப்படின்னும் இவற்றின் பலன்களை கணித்து சொல்ல சொல்வதாகவும் சில சாஸ்திர முறைகளே முந்தைய காலத்தில் இருந்ததாகவும் சொல்லப்படுது. அவற்றில் ஒன்று தாங்க இந்த பல்லி விழக்கூடியதும்.
இப்படி இறைவன் வந்து நம்மக்கிட்ட எல்லாமே சொல்லிட்டு இருக்க முடியாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரியான ஒரு ஜீவன்களை படைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு நாம் இது பல்லி ஒரு இடத்துல இருந்து சத்தமிடுது அப்படின்னா நாம் அந்த இடத்துக்கு போய் நின்று அந்த திசையை பார்த்து அந்த திசையில் உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தை நினைத்து மனதார வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக அதுக்கு மேலே உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டமெல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த பல்லிகள் கத்தும் நேரம், திசை ஆகியவற்றையெல்லாம் வைத்து பலன் சொல்லக்கூடியது இன்றைக்கும் நடந்துட்டுருக்கு. பல்லி நம்மளுடைய உடலில் விழுவதற்கும் பலன் அதிகமாக உண்டுங்க. இது ஆண் பெண் அனைவருக்கும் ஒன்றாகத்தான் இருக்கும் என்றாலும் உடலினுடைய இடப்பாகம் வலப்பாகம் என்பதை பொறுத்து பலன்கள் மாறுபடும். பல்லி விழக்கூடிய பலன்கள் பற்றி நாம் நிறைய விஷயங்கள் பார்த்துருக்குறோம். இதில் முக்கியமானது தாங்க இந்த நம்மளுடைய உடல் மேலே பல்லி விழுந்தா என்ன செய்கிறது அப்படின்னு. ஒரு சிலர் வந்து நான் எனக்கு ஒரு ஆபத்து ஏற்படுமோ அப்படின்னெல்லாம் ரொம்பவே பயந்துப்பாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் உடனடியாக ஒரு கோவிலுக்கு போகிறதோ, ஒரு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்கிறதோ, மனதார கடவுளை வேண்டுவதோ, இது எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்லதை கொடுக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இப்படி உங்களுக்கும் ஒரு அனுபவம் இருக்கா? பல்லி உங்களுடைய மேலே விழுந்த அனுபவம் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் நீங்கள் காஞ்சிபுரம் வரதராஜர் கோவிலுக்கு போய் அந்த பல்லியை தொட்டு வணங்கியிருக்கீங்க அப்படின்னு சொன்னாலும் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த பல்லியை பற்றி உங்களுடைய வீடுகளில் நீங்கள் சகுனம் பார்க்கக்கூடிய பழக்கம் இருக்கா? நீங்கள் ஏதாவது நல்ல விஷயம் பேசிகிட்டு இருக்கும்போது இந்த கெவிலி சத்தம் கேட்டு அந்த நல்ல விஷயம் நடந்திருக்கு அப்படின்னாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிவிடுங்க. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் இந்த பல்லி சத்தமிடுவதை பற்றி நிறைய விஷயங்களை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வீவர்ஸ்.